Hi friends, welcome to Cine Trends three point zero. எவ்வளவு பெரிய ஆளாக வேணால் இருந்துட்டு போ, ஆனால் மனுஷனாக இரு. அஜித்தை பங்கம் பண்ணிய இயக்குனர். தமிழ் சினிமாவில் ஒரு மாஸ் ஹீரோவாக வலம் வருபவர் நடிகர் அஜித். தற்போது விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பில் பிஸியாக நடித்து வருகிறார். விடாமுயற்சி படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் அர்பைஜானிலேயே நடந்து முடிந்திருப்பதாக படக்குழு தெரிவித்திருந்த நிலையில் அஜித் கடந்த இரண்டு மாதமாக அர்பைஜானிலே தங்கியிருக்கிறார். அவ்வப்போதுதான் சென்னை வந்து குடும்பத்தினருடன் தன்னுடைய நேரத்தை செலவிட்டு மறுபடியும் படப்பிடிப்புக்காக அர்பைஜானுக்கே சென்று விடுகிறார். எப்படியாவது பிப்ரவரியில் ஒட்டுமொத்த படப்பிடிப்பையும் முடித்துவிட வேண்டும் என்ற நிலையில்தான் படக்குழு இருக்கிறது. அதனால் கொஞ்சமும் பிரேக் இல்லாமல் தொடர்ச்சியாக முழு முயற்சியுடன் விடாமுயற்சி ஷூட்டிங்கை நடத்தி வருகிறார்கள். அதனால்தான் விஜயகாந்த் இறப்பிற்கு கூட அஜித்தால் வர முடியவில்லை. இந்த நிலையில் பிரபல சினிமா இயக்குனரான பிரவீன் காந்தி அஜித்தை பற்றி அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அஜித்துடன் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் பணியாற்றியிருக்கிறாராம் பிரவீன் காந்தி. உண்மையிலேயே அஜித் பக்கா ஜென்டில்மேன் என கூறிய பிரவீன் காந்தி, என்னதான் பிஸியாக இருந்தாலும் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்த வராத அஜித்தை நான் கடுமையாக கண்டிக்கிறேன் என கூறுகிறார். எவ்வளவு பெரிய ஆளாக வேணா இருங்கள், ஆனால் முதலில் நல்ல மனிதராக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதை தான் நம்ம கேப்டன் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் என அஜித்தை கடுமையாக சாடியிருக்கிறார். இப்படி அஜித்தை விமர்சித்தால் அவருடைய ரசிகர்கள் என்னை திட்டச் செய்வார்கள். ஆனால் பரவாயில்லை, அதைவிட ஒரு வேளை அஜித்துடன் இணைந்து படம் பண்ணும் வாய்ப்பு வராமல் கூட போகலாம். ஆனால் இருபது வருடங்களுக்கு முன்பே அஜித்தின் பட வாய்ப்பை நிராகரித்தவன் நான். அதனால் எனக்கு ஒன்றும் இல்லை. இதற்காக உண்மை சொல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் அஜித் கண்டிப்பாக ஒரு நாள் விஜயகாந்த் சமாதிக்கு வந்து விஜயகாந்தை சமாதானம் செய்யுங்கள். அதைவிட விஜயகாந்த் ரசிகர்களையும் சமாதானம் செய்யுங்கள் என அஜித்திடம் வேண்டுகோள் வைத்திருக்கிறார் இயக்குனர் பிரவீன் காந்தி. இது ஒரு புறம் இருக்க, கேப்டன் மறைவிற்கு அஜித் மற்றும் அவரது குடும்பத்தினர் வரவே இல்லை. இந்த நிலையில் நடிகர் அஜித்தை பற்றி தவறாக பேச வேண்டாம் என மீசை ராஜேந்திரன் சமீபத்திய பேட்டியில் கூறியுள்ளார். விஜயகாந்த் நினைவஞ்சல் நிகழ்ச்சியில் வீடியோ மெசேஜில் பேசிய பிரேமலதா விஜயகாந்த் இதே கருத்தை தான் வலியுறுத்தினார் என்று மேடையில் பேசிய விஜய் பிரபாகரன், அப்பாவின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி என்றும் வராதவர்கள் மீது எந்த கோபமும் இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார் என மீசை ராஜேந்திரன் கூறியுள்ளார். அர்பைஜானாவில் விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங்கில் அஜித் இருந்து வருகிறார். சினிமாக்காரர்களுக்கு காம்பினேஷன் ஷாட் இருக்கும். அனைத்து நடிகர் நடிகைகளும் ஒன்றாக இணைந்து நடிக்க வேண்டிய சூழல் இருக்கும். குறிப்பிட்ட தேதி படத்தை முடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது போன்ற பல காரணங்களால் நேரில் அஞ்சலி செலுத்த முடிய வராதவர்களை யாரும் குறை சொல்லக்கூடாது என்றும் விஜயகாந்த் குடும்பத்தினரே இதனை அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளார் என மீசை ராஜேந்திரன் கூறியுள்ளார். கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் விஜயகாந்த் மீது அளவற்ற பாசம் கொண்டவர்கள் என்றும் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கமலஹாசன் விஜயகாந்தை பற்றி பேசியதெல்லாம் சிறப்பான விஷயம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends three point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.